ஹாய் மக்களே, இன்றைக்கி தம்பி, நான், பாப்பா எல்லோரும் வந்து ட்ரெயினில் போக போகிறோம். ஃபஸ்ட் டைமு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட சொல்கிறேன் எக்ஸ்பீரியன்ஸு. சின்ன வயசில் வந்து திருப்பதி போனப்போ போயிருக்கேன். ஆனால் அது விவரம் தெரியாத வயசு, ட்ரெயினில் கூட்டிகிட்டு போகணுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்சு இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போகிறேன். ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியாக இருந்தது. வீட்டிலேருந்து கிளம்புறப்ப சரியான மழை. இந்த மழையிலேயே ஆட்டோ பிடிச்சி விடியத்தரம் 4 மணிக்கெல்லாம் போயிட்டோம். 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிட்டு 5:20க்கெல்லாம் வந்து ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிட்டோம். இறங்குனோடனே எனக்கு ஒரே சந்தோஷமே தாங்கலை. அப்புறம் கரெக்டாக கவுண்டரில் போய் டிக்கெட்லாம் எடுத்துட்டு நானும் பாப்பா மட்டும் இருந்தோம். தம்பி வந்து சித்தி பிடிச்சிருந்தாங்க. கொஞ்சம் கூட்டமாக இருந்ததா, அதனால் கவுண்டருக்கு போயிட்டு அங்கேயும் டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு ட்ரெயின் வருதுன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஏறலான்னு சொல்லிட்டு போயிட்டோம். அங்கே போனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரே சந்தோஷமே தாங்கலை. நம்ம கிட்டத்தால ட்ரெயின் போகிறப்ப அப்படியே எனக்கு நான் சிரிச்சுட்டே தான் இருந்தேன். ரொம்ப ஆனந்தமாக இருந்தது. நான் பக்கத்தாலே ட்ரெயின் இருந்தது, ஃபேனெல்லாம் இருந்தது. இதெல்லாம் நான் படத்தில், டிவியில் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன் மொபைலில். ஃபஸ்ட் டைம் ட்ரெயினில் போகிறோங்கிறப்ப அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. தம்பி பாப்பாவுக்குலாம் சொல்லவே தேவையில்லை. பாப்பாவுக்கு கூட கொஞ்சம் விவரம் தெரியல, தம்பிக்கு ஓரளவுக்கு தெரியுதுன்னு சொன்னாங்க. ட்ரெயினில் போகிறேன்னு சொன்னங்காட்டி அவ்வளோ சந்தோஷப்பட்டான் ட்ரெயின்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் ட்ரெயின் வந்து ஃபோனில் அந்த மாதிரி டிவியில் அந்த மாதிரி தான் பார்த்துருக்கானா. அதுவும் இல்லாத போகிற வழியில் பார்த்தா இப்படி பச்சை பசேன்னு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கடைசியாக அந்த காவிரி ஆறு வந்து தாண்டுற சமயத்தில் தான் வந்து எனக்கு லைட்டாக பயம் அடிவயிறில் கலங்கிருச்சு, எருவிட்டு நல்லாவே. ட்ரெயின் ஓரத்தில் வந்து ரொம்ப ஓரத்தில் வந்து போயிட்டு இருந்ததா பயந்துட்டேன். என் பையனை கேட்டால் வேறு லெவலில் இருக்குதுன்னு சொல்கிறான், எனக்கு தான் பயமாக இருக்குது. எப்படியோ நான் ஆற்றை கடந்துட்டோம். அதுக்கப்புறம் ட்ரெயின் ஏறி கொஞ்சம் தூரம் போகிறப்ப அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் வருதுல்ல, அதெல்லாம் செம்மையாக இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தேன் ட்ரெயினில் போகிறேன்னு சொல்லிட்டு. ஆனால் பார்த்தா உக்காந்துருக்கிற மாதிரி தான் இருக்க, மூவ் ஆகிட்டே இருக்குது ட்ரெயினு. போக போக பார்த்தா ஸ்பீடாக போச்சு. அந்த வியூஸ் எல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ வந்து எடிட் பண்ணி கிட்டத்தட்ட 4 நாள் ஆகுது. ஆனால் வாய்ஸ் மட்டும்தான் கொடுக்கல. இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் பெட்டராக நல்லாவே ஃபீல் ஆச்சு. வாய்ஸ் கொஞ்சம் நல்லா இருக்குது, சரி கொடுத்தர்லான்னு சொல்லிட்டு. இப்போ பாருங்கள், ஸ்லோவாக தான் பேசிகிட்டு இருப்பேன். கொஞ்சம் தொண்டை கரகரப்பாக இருக்கா, அதனால். இவன் வந்து என் தங்கச்சி பையன். சரியான லூட்டி ட்ரெயினில் என் பையன். இவன் பக்கத்தில் ட்ரெயின் போகிறதுக்கு இல்லை, எங்கள் தண்டவாளத்துலேருந்து பக்கத்தில் வந்து தண்டவாளத்தில் ட்ரெயின் போச்சுன்னா ட்ரெயினையே கத்துவாங்க ட்ரெயினில் 2 பேரும். நான் வந்து வீட்டிலேயே சுண்டல் வந்து தாளித்து கொண்டு போயிருந்தேன், சேமியாவும் கிளறி கொண்டு போயிருந்தேன். அக்கா வந்து புளி சாப்பாடு கிளறி கொண்டு வந்திருந்தாங்க. நான் வந்து குழந்தைங்க வந்து பசி தாங்க மாட்டாங்க இல்லையா, 10 மணி ஆயிரும் ஊருக்கு போகிறதுக்கு. அது வரைக்கும் குழந்தைங்களாம் பசி தாங்கணும்ல, அதனால் வீட்டிலேயே செஞ்சு போய்ட்டு ட்ரெயினில் போக போகவே எல்லாருமே சாப்பிட்டோம்.
போக போக பார்த்தா ஃபுல்லாக பச்சை கலரில் தான் எல்லாமே, க்ரீன் கலரில் தான் கண்ணுக்கு தெரிகிற வரையும் சூப்பராக இருந்தது. அதுலேயும் அந்த மலை மேலே வந்து அந்த மேகங்கள் கூடியிருக்கிறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது பார்க்குறதுக்கு. கண்ணுக்கு குளிராக அழகாக இருந்தது. கண்ணு கெட்டுற வரையும் பச்சை பசேன்னு தான் இருந்தது. தம்பிங்க ரெண்டு பேரும் தான் சரியான குறும்பு பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களையும் சமாளிச்சாச்சு. பாப்பா வந்து என்ன பண்ணான்னா, இங்கே ட்ரெயின் ஏறினப்ப ஒரு 1/4 மணி நேரம் கழித்து 6 மணிக்கெலாம் தூங்கிட்டா. தூங்கிட்டு ஊருக்கு பக்கமாக வந்து 10 மணி போல் தான் எந்திரிச்சாலே. அதனால் அவளை வீடியோவில் சரியாக காட்டவே முடியல ட்ரெயினில் வரப்போ. அப்புறம் ஊருக்கு போயிருந்தோம் அக்கா வீட்டுக்கு. அங்கேயும் பூஜைலாம் முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பிரசாதெல்லாம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கி சாப்பிட்டு அப்புறம் அக்கா வீட்டில் வந்து சாப்பிட்டுட்டு நல்லா கெடா வெட்டியிருந்தாங்க. அதையும் நல்லா ஒரு புடி பிடிச்சிட்டு திரும்ப அடுத்த நாள் காலையில் வந்து ஒரு 4 மணி போல் எழுந்திரிச்சு 5 மணி ட்ரெயினுக்குள்ளே கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். இவனுக்கு வேற ஒரே சந்தோஷமே தாங்கலை. ஒரு ட்ரெயின் போகிறதுக்கு இல்லையே, ஒரு ட்ரெயின் வந்தாவே ஜங்கு ஜங்குன்னு குதிக்கிறாங்க ரெண்டு பேரும். அவ்வளோ இதாக பார்க்குறாங்க, ஆச்சரியமாக பார்க்குறாங்க ட்ரெயின் போனாவே. ரொம்ப அழகாக இருந்தது ரெண்டு பேரும் பார்க்குறப்ப. கண்ணு மட்டும் அவ்வளோ அழகாக இருந்தது. அப்புறம் எங்கள் ட்ரெயின் வந்தோடனேயும் கரெக்டாக ட்ரெயினில் எல்லாருமே ஏறிட்டோம். இவன் ஒன்று தான் வந்து லூட்டி பண்ணிகிட்டே இருந்தான். அவனையும் சமாளித்து எப்படியோன்னு கூட்டிகிட்டு வந்தாச்சு. வரப்போ அந்த ஆறு இருக்குது பார்த்தீங்களா, அதையும் வியூ பார்த்துட்டே வந்துட்டேன் ரிட்டனு. அப்புறம் இறங்கிட்டு ஹோட்டலில் போய் சாப்பிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். லாங் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் மக்களே.